திருவண்ணாமலை தீபமலையின் மீது ஏற்பட்ட மண் சரிவில் உருண்டு வந்த 40 டன் பாறையை அகற்றும் பணி நீட்டிக்கப்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். லைம் பிளஸ் கால்சியம் ஹைட்ராக்சைடு கெமிக்கலை கரைத்து ஊற்றி பாறையை கரைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பாதுகாப்பு கருதி சுமார் 30க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாறைகள் உடைந்து சிதறும் போது குடியிருப்பு பகுதிகள் பாதிக்கப்படாதவாறு தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. பாறைகள் உடைந்து சிதறும் போது குடியிருப்பு பகுதிகள் பாதிக்கப்படாதவாறு தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் விஜயகுமார். வணக்கம் விஜயகுமார், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. நிச்சயமாக திருவண்ணாமலை மாநகராட்சிக்கு உட்பட்ட வஉசி நகர் 11வது தெருவில் கடந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி பெஞ்சால் புயல் காரணமாக மலையின் மீது மண் சரிவு ஏற்பட்டு 40 டன் எடை கொண்ட பாறை குடியிருப்பு பகுதியில் உருண்டு விழுந்ததில் மண் சரிவு ஏற்பட்டு வீட்டில் இருந்த 5 சிறுவர்கள் உட்பட 7 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். அதனைத் தொடர்ந்து 40 டன் எடை கொண்ட பாறையை உடைத்து அப்புறப்படுத்த அப்பகுதி மக்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்தனர். அதன் பேரில் பார்த்தோம்னா 50 நாட்களுக்கு பிறகு நேற்று மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் திருச்சியை சேர்ந்த வல்லுநர் குழுவினர் தீபமலைக்கு வருகை தந்து 40 டன் எடை கொண்ட ராட்சச பாறையை உடைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மூன்றாவது நாளான இன்றும் பாறையில் சுமார் 5 அடி ஆழத்திற்கு 220 இரவுக்கும் மேற்பட்ட துளைகள் இடப்பட்டு ராக் கிராக் எனும் கெமிக்கல் பயன்படுத்தி 220 துறைகளிலும் ராக் கிராக் என்று சொல்லக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி lime plus calcium hydroxide chemical கரைத்து ஊற்றி பாறையை சிதறடிக்க உள்ளன. குடியிருப்பு பகுதி அதிகம் சூழ்ந்த பகுதி என்பதால் அவ்வாறு சிதறடிக்கும் பாறைகள் லைம் பிளஸ் கால்சியம் ஹைட்ராக்சைடு என்ற கெமிக்கலை பயன்படுத்தி வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க பாறை விரிசல் ஏற்பட்டு உடைப்பு ஏற்படும். குடியிருப்புகள் சிதறாத மலையின் மீது தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. குடியிருப்பு பகுதிகள் அப்பகுதியில் அதிகம் இருப்பதால் பாறைகள் வெடித்து சிதறாத அளவிற்கு வெடி வைத்து பாறைகள் உடைக்கும் பணியில் தற்போது ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். பாதுகாப்பு கருதி சுமார் 30க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் தீபமலையின் மீது ஈடுபட்டுள்ளனர். ஜனனி,
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி விஜயகுமார்.